பத்தினி பெண் சாபம் கல்லாகி போன பெருமாள். முன்பொரு காலத்தில் ஜலந்திரன் என்ற அரக்கன் வாழ்ந்து வந்தான். அவன் மனைவியின் பெயர் பிருந்தை. மிகுந்த பதிவிரதா தன்மையுடையவள். தன் கணவனையே ஸ்ரீ கிருஷ்ணராக நினைத்து தினமும் பணிவிடைகள் செய்து வந்தாள். இதற்கிடையில் ஜலந்திரனுக்கு சாகா வரம் வேண்டும் என்ற ஆசை உண்டாயிற்று. பிரம்மாவை நோக்கி கடும் தவம் செய்யலானான். தவத்தின் உக்கிரம் தாங்க முடியாத பிரம்மா, ஜலந்திரனே, உனக்கு மரணமே கிடையாது என்று சொல்ல என்னால் முடியாது. எப்போது உன் தேகத்தின் பாதியான உன் மனைவி பிருந்தையின் பதிவிரத தன்மை மாசுபடுகிறதோ அந்த கணம் நீ கொல்லப்படுவாய் என்று வரமளித்தார். ஜலந்திரனும் மகிழ்ந்தான். ஆணவம் கொண்ட ஜலந்திரன் ஈரேழு உலகங்களையும் ஆட்டி படைத்து தேவலோகம் சென்று ஈஸ்வரனையே சண்டைக்கிழுத்தான். அவராலும் ஜலந்திரனை ஏதும் செய்ய முடியவில்லை. நிலையின் விபரீதம் உணர்ந்த பிரம்மா திருமாலை சரணடைந்து ஜலந்திரனின் மனைவியான ஸ்ரீ பிருந்தையின் பதிவிரத தன்மை அவனை காத்து வருகிறது. ஈஸ்வரனாலேயே ஏதும் செய்ய முடியவில்லை. நீர்தான் ஜலந்திரன் அழிவதற்கான வழியை ஏற்படுத்த வேண்டும் என்றார். அதன்படியே திருமாலும் பிரம்மனுக்கு அபயம் அளித்து அனுப்பினார். இதற்கிடையில் உக்ரயுகத்தில் ஈஸ்வரனும் ஜலந்திரனும் உச்சக்கட்டத்தில் போரிடும் போது சிவபிரானின் நிலை அபாயகரமாயிருந்தது. அதே நேரத்தில் ஜலந்திரன் ரூபம் எடுத்து பிருந்தையின் அரண்மனைக்குள் பிரவேசித்தார் திருமால். பிருந்தையும் தன் கணவனே வந்திருக்கிறார் என்று எண்ணி பல்வேறு பணிவிடைகள் உபசரிப்புகள் எல்லாம் செய்கிறாள். அப்படி பதியில்லாத ஒருவனை பதியென்று நினைத்து சேவைகள் செய்தவுடன் பிருந்தையின் பதிவிரத தன்மை மாசடைந்து விடுகிறது. உடனே சிவபெருமான் ஜலந்திரனின் தலையை துண்டித்து விடுகிறார். துண்டிக்கப்பட்ட தலை பிருந்தையிடம் வருகிறது. திருமாலும் சுய உருவுடன் காட்சியளிக்கிறார். பிருந்தை கோபமும் துயருமாக, கணவனுக்கு பிறகு உன்னை தவிர யாரையும் நான் தொழவில்லை. என் உன்னதமான பதிவிரத தன்மையை கல்மனம் கொண்டு இழக்க செய்த நீ கல்லாகி போவாய் என்று உடலை தியாகம் செய்ய முற்படுகிறாள். அதனை கேட்ட திருமால், பிருந்தை, உன்னுடைய விருப்பத்தை அப்படியே ஏற்கிறேன். கண்டகி நதியில் சாலக்கிராமமாக நான் வெளிப்படுவேன். முக்திநாத்தில் பக்தர்களால் ஆராதிக்கப்படுவேன். உலக நன்மைக்காக நடத்தப்பட்ட காரியங்களில் இதுவும் ஒன்று. ஆனால் பாற்கடலில் அமுத கலசம் தோன்றும் போது என் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பிரவகிக்கும். அந்த கண்ணீர் துளிகள் நிலத்தில் விழுந்து துளசி செடியாக மாறும். நீதான் அந்த துளசி. உன்னை எனக்கு மிகவும் பிரியமான கார்த்தீக சுத்த துவாதசியில் தாமோதரனாக வந்து மணம் புரிவேன். என்னுடைய பூஜைக்கு உன்னை தவிர வேறு ஏதும் உயர்ந்ததில்லை. அனைவராலும் பூஜிக்கப்படத்தக்கவளாக நீ விளங்குவாய். உன்னை பூஜிப்பதாலேயே என்னுடைய அருளை பெறுவார்கள் பக்தர்கள். உன் பதிவிரத தன்மை உன்னை பூஜிக்கும் அனைத்து பெண்களுக்கும் கிடைக்கும் என்று அருள்பாலித்தார். அது முதற்கொண்டு துளசி செடியும் சாலக்கிராமமும் விஷ்ணு பூஜைக்கு உகந்ததாக ஆயிற்று.